பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
தேன் சிந்துதே வானம் உனை என்னை தாலாட்டுதே.
தேன் சிந்தும் தேன் கூடு. நம்மில் பலரும் தேனீ கூடுகளை பார்த்திருக்கின்றோம். சில சமயங்களில் அதிலிருந்து தேன் வெளியே விழுவது, சொட்டுவது அல்லது சுற்றிலும் பசைபோல் ஒட்டுவது போலவும் காணப்படுகின்றது. இது ஏன் நடக்கின்றது? தேனீக்கள் தாம் சேகரித்த தேனை கூட்டுக்குள்ளேயே வைத்திருக்க முடியாமல் வெளியே கொட்டுவது ஏன்? இதற்கு பின்னால் தேனைப் போலவே ஒரு சுவையான அறிவியல் காரணமும் இருக்கின்றது. தேனீ கூட்டம் எப்படி வேலை செய்கின்றது? ஒரு தேனீ கூட்டத்தின் தலைமையாக ஒரு ராணி தேனீயும் ஆயிரக்கணக்கான வேலைக்கார தேனீக்களும் இருக்கின்றன. இவை பூக்களிலிருந்து nectar எனும் தேன்சாறு சேகரிக்கின்றன. அந்த சாற்றினை தேனீக்கள் தமது வாய்ப்பைகளை பயன்படுத்தி தேனாக மாற்றி தேன்கூட்டின் உள்ளே செம்மையான மெழுகு பெட்டிகளில் சேமிக்கின்றன. தேனை எப்படி சேமிக்கின்றன? சேகரிக்கப்பட்ட தேன் ஆரம்பத்தில் அதிக ஈரப்பதம் மாய்ஸ்டர் கொண்டிருக்கும். தேனீக்கள் அதை மெழுகு அறைக்குள் பரப்பி சிறு சிறு சதுரங்களில் வைத்து சிறகு அசைவுகளால் காற்றோட்டம் ஏற்படுத்தி அந்த ஈரப்பதத்தை குறைக்கின்றன. அதுவே நமக்கு தெரியும் உண்மையான தேன். பின்னர் அவை சேதாரம் ஆகாமல் அதற்கு மேலாக மெழுகால் மூடி பாதுகாப்பாக வைக்கின்றன. ஆனால் தேன் எப்போது வெளியே கொட்டுகின்றது? இது சில காரணங்களால் நடக்கலாம். அதிக தேன் அளவுக்கு மீறிய சேமிப்பு. சில நேரங்களில் தேனீக்கள் அதிகமாக தேன் சேகரிக்கின்றன. ஆனால் உள்பெட்டிகள் நிறைந்து புதிய மெழுகு பெட்டிகள் அமைக்கப்படாத நேரத்தில் தேன் சற்று வெளியே சிந்தத் தொடங்கும். இது வெயில் காலங்களில் அதிகமாக நடக்கும். வெப்பநிலை உயர்வு. சூடான நாட்களில் உள் வெப்பம் அதிகரிக்கும் போது தேன் இளகி உருகும் நிலை ஏற்படுகின்றது. அதன் புறச்சுற்றிலும் தேன் சொட்டுவது போல தோன்றுகின்றது. கூட்டில் ஏற்படும் சேதாரம். சில வேளை கூட்டில் வெளியே கசியும் தேனை உறைய வைக்க தேனீக்கள் தவறும் பொழுது தேன் வெளியே கொட்டும். அல்லது வெளி உயிரினங்களான எறும்புகள், எலி, பல்லி, பறவை முதலியன தாக்கி கூடு சேதாரமாகி இருக்கலாம்.
தேன் சிந்துவது தேனீக்களுக்கு ஆபத்தா? ஆம். வெளியே சிந்தும் தேனானது பிற உயிரினங்களை அங்கே ஈர்க்கும். தேனீ கூட்டில் பாக்டீரியா, பூஞ்சை வளர்ச்சிக்கு வழிவகுத்துவிடும். இதனால் தேனீக்களின் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடும். ஆகவே தேனீக்கள் பெரும்பாலும் இத்தகைய தேன் கசிவுகளை உடனடியாக சுத்தம் செய்ய முயற்சிக்கின்றன. நிறைவாக, தேனீக்கள் மிகவும் ஒழுங்கான உழைக்கும் உன்னத தொழிலாளர்கள். ஆனால் சில நேரங்களில் வளர்ச்சியின் அளவு, சூழ்நிலை மாற்றம், இடம் பற்றாக்குறை ஆகியவற்றால் தேன்கூட்டிலிருந்து தேன் வெளியே சிந்தக்கூடும். இதுவும் அழகான தேன்கூட்டின் அறிவியல் உண்மையே. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.